இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூருக்கு வருகை புரிகிறார் என்கிற செய்தி வந்ததுமே தமிழ்நாட்டில் பல இடங்களில் சில சுவரொட்டிகள் முளைத்தன. அந்த சுவரொட்டிகளில் எழுதப்பட்டிருந்த வாசகம் என்ன தெரியுமா? மோடியே எங்கள் மண்ணில் கால் வைக்காதே அப்படின்னு. எதற்காக தமிழ்நாட்டு மக்கள் மோடியின் மீது இவ்வளவு கோபத்தில் இருக்கிறாங்க? கோவைக்கு வருகிறார்னு தெரிஞ்சதுமே சமூக ஊடகங்களில் மிக முக்கியமான ஒரு செய்தியை தமிழ்நாட்டு மக்கள் பரவிட்டு கொண்டிருந்தார்கள். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களை திருடர்கள் என்று சொன்னவன், தமிழ்நாட்டு மக்கள் பீகாரிகளை துன்புறுத்துகிறார்கள் என்று சொன்னவன், இப்படி சொல்லிவிட்டு எந்த முகத்தை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு மண்ணில் கால் பதிக்கிறாய் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்கள் கேட்டுக்கொண்டிருந்த விஷயம். இப்போது கோவைக்கு வரும்போது இன்னொரு செய்தி. ஏன்னா மோடி எப்போதுமே, பாஜக தலைவர்கள் எப்போது தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் ஏதாவது ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவங்களை அவர்கள் விதைத்து விட்டு செல்வது வழக்கம். இப்போ மோடி வருகிறார் அப்படிங்கிற போது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு இடியை போடுறார். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டு பெருநகரங்கள், ஒன்று மதுரை, மற்றொன்று கோவை. இந்த ரெண்டு பெருநகரங்களுக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் அனுமதிக்க முடியாது அப்படின்னு மோடி சொல்றார். இதனால கூடுதலாக தமிழ்நாட்டு மக்கள் கொந்தளித்து போகிறார்கள். சரி, எதற்காக கோவையும் மதுரையும் அங்க மெட்ரோ திட்டங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு மோடி சொல்லியிருக்கிறார் பார்த்தாங்கன்னா ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏன்பா இது மோடி இப்படி சொல்லியிருக்கிறாரு? அப்போ அதற்கு ஒரு பதில் வருது. என்ன அப்படின்னா, மெட்ரோ ரயில் திட்டத்தினுடைய திட்டங்கள் படி ஒரு நகரத்தில் அல்லது ஒரு மிகப்பெரிய மாநகரத்தில் 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வேண்டுமா? 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை இருந்தால்தான் அந்த இடத்திற்கு மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வரப்படும். இதுதான் அவர்களுடைய திட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம். கோவையிலையும் மதுரையிலையும் அப்படி கிடையாது. அதனால தான் மோடி அந்த திட்டத்தை ரத்து செய்தார் அப்படின்னு RSS சங்கிகள் சொல்றாங்க. இப்போ இவங்க சொல்றதை நம்ம யாரும் நம்ப போறதில்லை. தமிழ்நாட்டு மக்கள் RSS காரன் சொன்னால் நம்பவே மாட்டான். இப்போ இதுக்குள்ள ஏதோ ஒரு உள்குத்து இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் தெரியுது, நம்முடைய கோயம்புத்தூர்ல லோக்கல் பிளானிங் அத்தாரிட்டியினுடைய சர்வே படி ஆதாரம் இது, கோவையில் 24 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். சரியா? அப்போ மோடி இந்த திட்டத்தை ரத்து பண்றார் அப்படிங்கிறதுடைய முதல் விஷயம் தவிடுபடி ஆயிருது. சரி, ஒன்று. ரெண்டாவதாக, சரி 20 லட்சத்திற்கும் குறைவான இடங்கள்ல எல்லாம் இவங்க அது மாதிரி கரெக்டாக பிளானிங் படி தான் மோடி நடந்துக்கிறாரா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை.
இந்தியாவில் இருக்கக்கூடிய குருகிராம், புவனேஸ்வர், ஆக்ரா, மீரட் இந்த மாதிரியான இடங்கள் எல்லாமே 15-16 லட்சம் மக்கள் தொகை தான் இருக்கிறது. ஆனால் அங்கெல்லாம் மெட்ரோ திட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, RSS தலைமைச் செயலகம் இருக்கக்கூடிய நாக்பூர்ல, அதுமாதிரி கான்பூர்ல, குஜராத்தில் இருக்கக்கூடிய சூரத்தில், ஏன்னா அதானி ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே தானே கொண்டு போட்டிருக்காரு, அங்கே எல்லாம் மெட்ரோ திட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இங்கெல்லாமே 20 லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை தான் இருக்கிறது. அப்போ 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை இருந்தால்தான் நாங்கள் வந்து மெட்ரோ திட்டத்திற்கு அனுமதி கொடுப்போம் அப்படின்னு மோடி சொன்னது மிகப்பெரிய வடிகட்டிய பொய் அப்படிங்கிறது நிரூபணமாகிருச்சு. இப்போ கூடுதலான ஒரு செய்தியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவையும் மதுரையும் சரி, மிகப்பெரிய அளவில் இந்திய அளவில் நான் சொல்கிறேன், அதிக அளவு வருவாயை ஈட்டி கொடுக்கக்கூடிய நகரங்களுடைய பட்டியலில் இருக்கக்கூடிய இடம். சரியா? அந்த மாதிரியான ஒரு இடத்துல மெட்ரோ வருது அப்படின்னா அதனுடைய வளர்ச்சிகள் அப்படிங்கிறது இன்னும் பெருசாக இருக்கும். ஆனால் அதற்கு முட்டுக்கட்டை போட்டு கொண்டிருக்கிறது RSSும் மோடியும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு பிள்ளைகள் படிக்கிறதுக்கு கல்விக்கான நிதியை கொடு அப்படின்னு சொன்னா மோடி கொடுக்க மாட்டார். மோடி என்ன சொல்லுவார்? மோடி RSS என்ன சொல்லும்? நாங்க சமஸ்கிருதமயமாக்கல், காவி புகுத்தல், கல்வி திட்டங்களில் இனிமேலா காந்தி வந்து ஆட்டோ ரிக்ஷால தான் அடிபட்டு செத்தாருனால நாங்கள் பண்ண போறோம், அதை படிக்கிறதுக்கு உனக்கு விருப்பம் இருக்கா? அப்படி படிச்சா உனக்கு நான் நிதி தரேன். நீ வந்து அறிஞர் அண்ணா நல்லவர், பெரியார் நல்லவர், பெரியார் சமூக சீர்திருத்தவாதி இப்படின்லாம் படிச்சுட்டு இருந்தாலும் நாங்களுக்கு வேலைக்காகாது. நாங்கள் சொல்றதெல்லாம் நீ படிக்கிற அப்படின்னா நாங்கள் கல்வி நிதியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறான். தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னா நீ கல்வி நிதி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நாங்கள் அதெல்லாம் படிக்க மாட்டோம்னு தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் மோடியுடைய சித்தப்பா வீட்டு பணம் கேட்கல இல்லையா? நம்ம மோடி வந்து டீ வித்த பணமாக நம்ம கேட்குறோம் இல்லையே? அமித்ஷாவோட பையன் ஜெய்ஷா கிரிக்கெட் விளையாடி சம்பாதிச்ச பணத்தையே கேட்குறோம் இல்லை? எங்கள் பணத்தை கேட்குறோம்? இந்தியாவிலேயே அதிகமான அளவு, இரண்டாவது மிகப்பெரிய மாநிலம், அதிகமாக ஒன்றிய அரசிற்கு அதிகமாக வருவாய் ஈட்டி கொடுக்கக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய மாநிலம், அந்த மாநிலத்திற்கான பணத்தை கேட்குறோம். இங்கே மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளுக்கான பணத்தை கேட்குறோம், கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான். சரி, இயற்கை பேரிடர் வந்தால் அதுவும் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான். எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான். ஆனால் பிஜேபி ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள்னா ஓடி போகிறான். ஆனால் எங்கே நடக்குது? அங்கே பாலம் கட்டுறான், இடிஞ்சு விழுது இல்லை? அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அது வேற விஷயம், வேற சாப்டர், அதை விட்டுருவோம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்து கொண்டிருக்கக்கூடிய, தமிழ்நாட்டு மக்களை மோசமானவர்களாக சித்தரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மோடி எந்த முகத்தை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் கால் பதிக்கிறார் என்று தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
இன்னொன்று நான் கூடுதலான ஒரு செய்தியை சொல்கிறேன். நான் உத்தரப்பிரதேசத்தில் 2-3 இடங்களில் போய் அதானிக்காக விமான நிலையங்களை கட்டினானுங்க மக்கள் வரி பணத்தில். ஏன்னா விமான நிலையங்கள் கட்டுறதே அதானி அம்பானிக்கு கொடுக்கறதான் இல்லையா? பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் கொண்டு வந்து அதானி அம்பானியுடைய காலடியில் வச்சாச்சு. இப்போ புதிய விமான நிலையங்கள் கட்டி அதானி கையில் கொடுக்கறது. ஆனால் அப்படி மக்கள் வரி பணத்தில் கட்டப்பட்ட பல விமான நிலையங்கள் இன்றைக்கு செயலற்று கிடக்கிறது, மூடி கிடக்கிறது. எவ்வளவு கேடுகட்ட ஆட்சி என்பதை பாருங்கள். உலக வரலாற்றில் இவ்வளவு கேடுகட்ட ஆட்சியை நீங்க பார்த்திருக்கவே முடியாதுங்க. இவ்வளவு கேடுகட்ட ஆட்சியை எந்த காலத்திலும் நீங்க ஹிட்லருடைய வரலாறை எடுத்து பாருங்க. ஹிட்லருடைய வரலாற்றில் கூட ஜெர்மனியில ஹிட்லர் தனக்கு பிடித்தவர்களுக்கென்று ஏதாவது செய்து கொண்டிருந்தார் இல்லையா? அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். ஆனால் மோடியினுடைய ஆட்சியில அதானி அம்பானியை தவிர்த்து, RSS சங்க பரிவாரங்களை தவிர்த்து, மோகன் பாகவத் மாதிரியான ஆட்களை தவிர்த்து, பார்ப்பனிய சிந்தனைகள் உண்டவர்களை தவிர்த்து வேற யாருக்கும் இங்க நிம்மதி கிடையாது, யாருக்கும் எதுவுமே கிடையாது. அதுதான் மீண்டும் மீண்டும் கூடுதலான ஒரு செய்தி என்னன்னா, தமிழ்நாடு மாதிரி கேரளா மாதிரி துணிச்சலோடு RSS சங்க பரிவாரங்களை விரட்டி அடிக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில தொடர்ந்து மக்கள் நலத்திட்டங்களை மோடி தடுத்து கொண்டே இருக்கிறார். அதனால தான் இன்றைக்கு இந்த மாநிலத்தை சார்ந்த மக்கள் எல்லாம் ஒருமித்த குரலில் கேட்கிறார்கள், எங்கள் மண்ணில் கால் பதிக்காதே என்று. ஏற்கனவே நமக்கு தெரியும், கோ பேக் மோடி இல்லையா? மூத்திரச்சந்த வழியெல்லாம் ஓடுன காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து கோவை வருகிறாராம், பல அடுக்கு பாதுகாப்பாம் இல்லையா? இதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். பிரதமருக்கு பாதுகாப்பு வேணும் தான், மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் நாம் ஒரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கிறது. என்ன அப்படின்னா, இங்கே நம்முடைய தமிழ்நாட்டில் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம தமிழ்நாட்டு மக்களை இப்படியெல்லாம் இழிவுபடுத்திட்டு எப்படி தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் முன்னாடி வந்து பேச முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க எப்படிங்க பேச முடியும்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.